Coimbatore ல லேண்ட் விற்கிற விலையில சொந்த வீடு அப்படிங்கிறத பெரிய அளவில் எங்களால் பிளான் பண்ண முடியாது. லேண்ட் ஏரியா சின்னதாக இருந்தால் கூட அதுக்குள்ளே ஒரு லக்ஸரி இண்டிபெண்ட் வில்லாவாக நான் பிளான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஏற்ற மாதிரி லட்டு மாதிரி ரெண்டு வீடு இப்போ தயாராக இருக்குங்க. அதுவும் வடக்கு கிழக்கு கார்னர் சைட்டில் ஒரு வீடும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு மேற்கு வடக்கு கார்னர் சைட்டில் ஒரு வீடு ரெடியாக இருக்குது. ரெண்டு வீட்டுக்குமே மெயினில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது அடி தார் ரோட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒன்றே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியா, ஸோ ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஒரு ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கக்கூடிய three B H K luxury independent villa தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணி காமிக்க போகிறேன். ரெண்டு வீடுமே மோர் ஆர்லெஸ் ஒரே மாதிரியான பிளான் தான். Maybe false ceiling work and இன்டீரியர்ஸில் வேணால் சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கலாங்க. ஒன்றே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவாக இருந்தாலும் ஒரு வீட்டுக்கு தேவையான அளவுக்கு மூணு பெட்ரூம்ஸு, ஹாலு, கிச்சன்னு எல்லாமே ஸ்பேஷியஸான ரூம்ஸாக பிளான் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் நான் சொல்லவே வேண்டாம், நல்ல ஃப்ரண்ட்டில் பால்கனி, அதே மாதிரி உங்களுக்கு டார்க் அண்ட் லைட் கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கு, டெக்ஸ்சர் டிசைனெல்லாம் கொடுத்து சூப்பராக பிளான் பண்ணியிருக்காங்க. நான் உங்களுக்கு வடக்கு கிழக்கு கார்னர் சைட் வந்துட்டு உங்களுக்கு காமிச்சிடுறேன். இது வடக்கு பார்த்த மாதிரி கார் போகிறதுக்கு ஒரு மெயினாக பெரிய ரேம்ப் கொடுத்துருக்காங்க. கிழக்கு சைட்லேயும் நம்ம வந்துக்கிற மாதிரி ஒரு என்ட்ரன்ஸும் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் பார்க்கிங் ஏரியாங்க. So heavy duty parking tiles கொடுத்துருக்காங்க ஃப்ளோரிங்க்கு. இண்டிவிஜுவல் போர்வெல் கனெக்ஷனும் இருக்குது. அதே மாதிரி ஒரு அஞ்சாறு லிட்டரில் உங்களுக்கு வந்து வாட்டர் பிடிக்கிற மாதிரியான ஒரு வாட்டர் டேங்க்கும் கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதோ இந்த சைடு ஒரு என்ட்ரன்ஸும் நமக்கு இருக்குங்க. வீட்டோட மெயின் டோர் பொறுத்த வரைக்கும் கிழக்கு பார்த்த மாதிரியே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. மெயின் டோருக்கு ஃப்ளார் டிசைன்ஸ் இருக்கிற மாதிரியான டீ குட் டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே உள்ளே வந்துடலாம். ஸ்பேஷியஸான ஹாலுங்க. ஒன்னே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாக்குள்ளே கொண்டு வர வீட்டில் பதினாறுக்கு பதினாறு சைஸில் ஸ்பேஷியஸான ஹால் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு கிளாஸ் விட்ரிஃபைட் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க. தென் ஃபால் சீலிங் ஒர்க் சொல்லவே வேண்டாம், மெஸ்மரைசிங். நிறைய கலர் காம்பினேஷன்ஸில் உங்களுக்கு ஃபால் சீலிங் ஒர்க் சூஸ் பண்ணியிருக்காங்க. சுற்றியுமே வந்து spot lights and strip lights fix பண்ணியிருக்காங்க. இந்த சைடு ஒன் சைடு வால் ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்காங்க. மல்டிமீடியா டிவி வால் யூனிட், கிழக்கு பார்த்த மாதிரி அழகாக உங்களுக்கு பூஜா யூனிட் கொடுத்துருக்காங்க. வுட் பேனலிங் ஒர்க் இருக்குது. இந்த இடத்துல ஷோகேஸ் யூனிட்டும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நல்ல வென்டிலேஷன் இருக்கிற மாதிரி வடக்கு பார்த்த மாதிரி ரெண்டு ஃப்ரெஞ்ச் விண்டோஸும், கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு சின்னதாக போர்ட்டிகோவை கவர் பண்ணுற மாதிரி ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே இருக்கிற பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிட்ஸ் பெட்ரூமாக பிளான் பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன ஒர்க் இருக்குங்க, அப்படி இப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் மட்டும் பெண்டிங் இருக்குது. பத்துக்கு பத்து சைஸ் இந்த பெட்ரூமோட சைஸு. ஃப்ளோரிங் அதே மாதிரி தான். மேலே ஸ்டோரேஜுக்கான லாஃப்ட் கபோர்ட் கொடுத்துருக்காங்க. தென் உங்களுக்கு இந்த சைடுமே பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங்கில் பெரிய விண்டோ, இதிலே வந்து நெட் விண்டோவும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு இருக்குங்க. இது வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பு, கொஞ்சம் காம்பேக்டாக தான் இருக்குது. கீழே கிட்ஸ் பெட்ரூம் அப்படிங்கிறதுனால தாராளமாக இந்த பாத்ரூம் போதும். இதிலே வந்து உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாசெட் கொடுத்துருக்காங்க. ஃபாசெட்டு என்னென்ன வேணுமோ பாத்ரூம்க்கு தேவையான பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வீட்டுக்குள்ளே என்ட்ரான உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அஸ் யூஷுவல் உங்களுக்கு அக்னி மூலையில் கிச்சன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. It's modular kitchen, size எட்டுக்கு பத்துங்க. நல்ல இந்த சாண்டல் கலர் காம்பினேஷன்லேயே ஃபுல் கபோர்டு ஒர்க்குமே பண்ணியிருக்காங்க. பேஸ் கேபினட்ஸ் ஆகட்டும், இல்லை ஓவர் ஹெட் கேபினட்ஸ் இருக்குது, டால் யூனிட் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் வரைக்குமே ஒரே மாதிரியான சாண்டல் கலர் காம்பினேஷனில் அமைஞ்ச ஒரு சூப்பரான மாடுலர் கிச்சனுங்க. கிச்சன் கவுண்டர் டாப்க்கு கிரானைட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல சிங்க்கு, டேபு, ஆரோ வாட்டர் வேணும்னா அதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே கம்ப்ளீட்டாக கிச்சனுக்கு தேவையான அளவுக்கு ஸ்விட்ச் போர்ட்ஸ்லேருந்து அந்தந்த இடத்துல எது வேணுமோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அண்ட் கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு விண்டோவும், வடக்கு பார்த்த மாதிரி போர்ட்டிகோ ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. தென் இந்த இடத்துலையே பார்த்தீங்கன்னா கிச்சன் கிச்சன்லேருந்து அப்படியே ஸ்டேர் கேஸுக்கு கீழே நமக்கு ஒரு வாஷ் பேஷனுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அப்படி வந்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே என்ட்ரான உடனே ஹாலில் இருந்து ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. நான் சொல்லியிருந்தேன்ல லேண்ட் ஏரியா வந்து ஒன்றே முக்கால் சென்ட்டுங்க. பட் கீழே ஒரு கிட்ஸ் பெட்ரூம், மேலே ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும், ஆன்டிஸ்கிட் டைப்பில் இந்த ஸ்டெப்ஸ் பிளான் பண்ணியிருக்காங்க. ஹேண்ட்ரெயில்ஸ்க்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணியிருக்காங்க. மேலே வந்தோன்னா ஒரு சின்ன லிவிங் ஏரியா பத்துக்கு பதினொன்று சைஸில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் ஒரே மாதிரி தான். மேலே லைனாக பார்த்தீங்கன்னா ஸ்பாட்லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து நீங்கள் வாஷிங் மிஷின் வச்சுக்கிற மாதிரி ஒரு தனி ஸ்பேஸே கொடுத்துருக்காங்க. ஈவன் இங்கேயும் ஃபால் சீலிங் ஒர்க்கெல்லாம் பண்ணி ஃபுல்லாக லைட் செட்டிங்ஸ் இருக்குது. வெளிச்சத்துக்கு வடக்கு பார்த்த மாதிரி ஒரு ஸ்லைடிங் விண்டோவும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து செகண்ட் பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினாறு சைஸில் மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. தென் பெயிண்டிங் ஒர்க் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன் சைடு வாலில் மட்டும் டார்க் கலர் காம்பினேஷனில் பெயிண்டிங் ஒர்க்கு, மற்ற சைடில் சாண்டில் கலரு. ஸோ இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லாவே வென்டிலேஷன் இருக்கும். அண்ட் இந்த ஒன் சைடு வால் ஃபுல்லாக கவர் பண்ணி ஃபுல் ஆஃப் வார்ட்ரோபு, மேலே லாஃப்ட் கபோர்டு, இங்கே ட்ரெஸ்ஸிங் யூனிட் வித் அட்டாச்சாகவே ஸ்டோரேஜஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. வேணுங்கிற அளவுக்கு நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஏதோ வெஸ்டர்ன் டாய்லெட் டைப் தான். ஃப்ளோரிங்க்கு ஆன்டிஸ்கிட் டைல்ஸு, டியூயல் கலர் காம்பினேஷனில் கான்ட்ராஸ்ட்டாக ஒயிட் அண்ட் பிளாக் கலரில் செராமிக் டைல்ஸில் வால் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பெட்ரூம்க்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் இன்னொரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இது வந்து எட்டுக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸ்லைட் டிஃப்ரென்ஸ் மட்டும்தான். பட் இருக்கிற இடத்துல ஸ்டோரேஜஸ் வேணும், நல்ல வைப்ரண்ட் கலராக இருக்கணுங்கிறதுக்காக பெயிண்டிங் ஒர்க்கும் டார்க் அண்ட் லைட் கலர் காம்பினேஷனில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பெட்ரூமில் மாதிரியே இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஸ்டடி டேபிள் இருக்குது, வார்ட்ரோப் இருக்குது, ட்ரெஸ்ஸிங் யூனிட் இருக்குது, லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் இருக்குது. இந்த சைடு விண்டோவும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு இருக்குங்க.
வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா பாத்ரூம்ஸுமே வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வால்ஸ் எல்லாத்துக்குமே செராமிக் டைல்ஸு, ஃப்ளோரிங்க்கு ஆன்டிஸ்கிட் டைல் சூஸ் பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பொறுத்த வரைக்கும் ஒரு ஹாலு, ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம்ஸு, தனியாக ஒரு வாஷிங் மிஷின் இருக்கிற மாதிரி ஒரு ஏரியா கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பால்கனிங்க எட்டுக்கு பத்து சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏரியா வியூ இங்கேருந்து பார்த்தாலே தெரியும். ஏன்னா இது வந்து ஒரு ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட்டுக்குள்ளே இருக்கிற வீடு அப்படிங்கிறது நீங்கள் இந்த பால்கனிலேருந்து பார்த்தா தெரியும். இந்த பக்கம் உங்களுக்கு முப்பது அடி தார் ரோடு இருக்குங்க. அதாவது நார்த் சைடில் வீட்டோட கிழக்கு பக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு அடி ரோடு இருக்குது. ஸோ ரெண்டு பக்கமும் ரோடு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இன்னுமே காத்தோட்டம், வெளிச்சம் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இந்த பால்கனி ஏரியாவிலேருந்தே ஸ்பைரல் டைப்பில் நமக்கு ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க. தென் நமக்கு வந்து வீட்டோட ஓப்பன் டெரஸ் ஏரியா தான். மேலே வந்தீங்கன்னா துணி துவைக்கிறதுக்கான கல், டேபு, ஆங்கிள் செட்டு துணி காய போடுறதுக்கு ஓவர் ஹெட் டேங்க்ஸ், நல்ல தண்ணிக்கு ஒரு தௌசண்ட் லிட்டரும் உப்பு தண்ணிக்கு ஒரு தௌசண்ட் லிட்டர் கெப்பாசிட்டிலையும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு காரமடை, அந்த என்ஹெச்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க. லேண்ட் காஸ்ட் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷனோட சேர்த்து ஐம்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் கோட் பண்ணியிருக்காங்க. பட் உங்களுக்கு வீடு பிடிச்சிருக்கு, நேரில் வந்து பேசுகிறீங்க அப்படின்னா நெகோஷியேட் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இன்றைக்கி காரமடை ஏரியாவில் வீடு வாங்கணும், அதுவும் நல்லா கேட்டட் கம்யூனிட்டி சைட்டுக்குள்ளே அப்படின்னா இது பெஸ்ட்டான ஆப்ஷனுங்க. ஃபார் ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் இல்லை சைட் விசிட் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணிவிட்டு சீக்கிரமாக விசிட் பண்ணுங்கள்.